கடைசியில் எப்படியும் இந்த குடும்பமானவன் வந்து குடும்பத்து பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிளை தான் கொண்டு வந்து அரசி தன்னைத்தானே தியாகம் பண்ணிக்கிறாங்கங்கிற மாதிரி கொண்டு வருவாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். கோமதி பண்ண அதே விஷயத்தை தான் இங்கே வந்து இப்போ அரசி பண்ணியிருக்காங்க. கோமதி தன்னுடைய அண்ணனுங்களோட மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கதிருக்கும் ராஜிக்கும் பிடிக்காட்டியும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. இங்கே அரசி தனக்கு பிடிக்காட்டியும் இந்த ஆள் மோசமானவர் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட சரி ஓகேன்னு இப்போ கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதில் ஒரே குஷியாக இருக்க ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா தான். எப்படியோ அந்த குடும்பத்தை பழி வாங்கிட்டோங்கிறாங்க. நீ எதுக்குமா பழி வாங்குற, உனக்கு இதில் என்னதாம்மா பிரச்சனை, நீ யாருமா ஜோக்கரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த கதாபாத்திரமே வந்து ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாத எரிச்சல் தரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஸோ அந்த கதாபாத்திரம் கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து சுகன்யாவை கூட்டு வந்து ஃபஸ்ட் நைட்டுக்கு ரூம்குள்ளார தள்ள, அதில் வேறு ஏற்கனவே இந்த வீட்டில எல்லாம் இடிஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. அங்கே தப்பிச்சது யாருன்னா தங்கமயில். இருக்கிற பிரச்சனையில தங்கமயிலை பற்றி உண்மையை சொல்ல வேணாம்னு இப்போ சரவணா வேறு அமைதியாக இருக்க போகிறார். இந்த பிரச்சனைகளுக்கு இடையில கலைவரங்களுக்கு இடையில இப்போ வந்து ஏய் நான் உனக்கு தாலி கட்டினா உன் கழுத்து இருக்க தாலிக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, இந்த குடும்பத்துக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிறாரு குமரவேல். ஆனால் குமரவேல் நடுவில் நிஜமாவே வந்து அரசியை லவ் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி காமிச்சாங்க, கெஞ்சுற மாதிரி காமிச்சாங்க. அதெல்லாம் அவர் எமோஷனலாகவே பண்ணார். இப்போ கிடச்சிருச்சுன்னா சந்தோஷம் தானே பண்ணும். ஆனால் அப்படி கொண்டு போனால் கதையை எப்படி எடுத்துகிட்டு போகிறது? அதனால் எதையாச்சும் வந்து பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பேக்குதாங்கிற மாதிரி வந்து மாற்றி விட்டாங்க. ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்க கோவப்படுற மாதிரி இருக்காது. உடனே அவங்க கோவப்பட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஏய் வெளில போடி அப்படின்னு கையை வச்ச உடனே கத்தி எடுத்து நீட்டுறாங்க. பாக்கெட் கத்தியை கையிலே சொருகி வச்சுருந்தாங்க போல். டபக்குன்னு கழுத்துக்கிட்ட நீட்டி இந்த மாதிரி என்ன தொட்டுறது, என்கிட்ட வந்து அதிகாரமாக பேசுறது, இந்த வெள்ளம் வச்சுக்கிட்டேன்னா உன்னை தான் கழுத்தை வச்சு இப்படி கட் பண்ணி விட்ருவேன், இதுக்கப்புறமா என் பக்கம்லாம் நீ வரவே கூடாது, இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், இந்த தாலிக்கு உனக்கும் சம்மந்தம் இருக்குது, அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த வீட்டுடைய மருமகனாக தான் நான் என்ன நடக்குதோ அதான் நான் நினைக்கிறேனோ அதான் செய்வேன், வெளியே போய் நீ எதை சொன்னாலுமே வந்து பரவாயில்ல, ஒன்றை தான் யாரும் மதிக்க மாட்டாங்கங்கிற மாதிரி அவங்க மிரட்ட, அதை வச்சு இப்போதைக்கு வந்து அவர் பயந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்சிகள்லாம் வரப்போகுது போல். இதில் இப்போ தங்கமயில் வந்து படிக்கலைங்கிறத சொல்ல முடியாமல் இப்போ சரவண மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கோபம் ஒரு பக்கம், இந்த பக்கம் குமரவேலுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனால் குமரவேலை சந்தோஷமாக வாழ விடக்கூடாது, ப்ளஸ் வந்து அந்த வீட்டுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சக்திவேல் பண்ணுற காரியங்கள் ஒரு பக்கம். இதில் வேற நாங்கள் தாலியே கட்டலன்னு சொன்னால் சக்திவேலும் சேர்ந்து இந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு ஏதாவது பிளான் பண்ண போகிறாங்களா, அதை வச்சு நான் டார்ச்சர் மேலே டார்ச்சர் அனுபவிக்க போகிறாங்களா அரசிங்கிறதெல்லாம் பார்க்கணும். எது எப்படியோ கொஞ்சம் உண்மையிலே கடுப்பு தர மாதிரி முடிவு தான் இது. அரசி கொஞ்சம் தைரியமாக வேறு மாதிரி முடிவு எடுத்துக்கலாம், தப்பு பண்ணவனே கல்யாணம் பண்ணிக்கிறங்கிற ஓல்டு ஸ்கூல் விஷயத்தை மாற்றிருந்துருக்கலாம்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.